தனுசு ராசி சாமர்த்தியமும் தைரியமும் விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் உதவி செய்கின்ற ஈகையும் கொடையும் தொண்டுலமும் கொண்டவர்கள் ஆகிய தனுசு ராசி நேயர்கள். செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அடுத்த ஆளுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நமக்கு தூக்கம் வரும். அடுத்த ஆளுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கணும், அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அடுத்த ஆளுக்கு நம்ம எதாவது செய்யலைன்னா தூக்கம் வராது. ஆனால் தனக்குன்னு எதையும் வைத்திருக்கொள்ளாதவர்கள், தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாதவர்கள். கடந்த காலங்கள் சொர்க்க பூமி, கடந்த காலங்கள் சுவராட்சியமான நாட்கள். ஏன்னா ஏழரையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஏழரையெல்லாம் முடிஞ்ச காலங்கள். துன்பம் துயரம் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க, ஃப்ரீயாக இருந்தீங்க, நல்லா செட்டில் பண்ணி உக்காந்துட்டீங்க. கடந்த காலங்கள் வசந்த காலங்கள். கடந்த காலங்கள் எல்லாவற்றையும் நன்மையான வாழ்க்கையில் ஏற்றம் பெற்ற நாட்கள். சோ ராசிக்கு ஐந்தில் குரு ஒன்பதாம் பார்வை, சகல செல்வங்களோடு கடந்த ஆண்டை பயணித்தீர்கள். பார்த்தீங்களா? இதையே இந்த ஆண்டும் தக்க வைத்து கொண்டு இருப்பதை அகலக்கால் வைக்காமல் சிக்கனத்தை கடைபிடித்து ஜாலியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஜாலியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது ரொம்ப முக்கியம். ராசி அதாவது கண்டிப்பா இதுவரையும் நல்லா செஞ்சிருக்கிறீங்க. நிர்வாகம், சீர்திருத்தம், படிப்பு, பல்கலைக்கழகம், உயர்கல்வி, வெளிநாடு, குறிப்பா வெளிநாடு போறது தனுசு தான். ஏன் தனுசுக்கு அவ்வளவு ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்றேன்னா, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் உபயராசி, அதுல இருக்கக்கூடியவங்களும் மூலம், பூராடம், உத்திராடம், இதெல்லாம் நீங்க கணக்கெடு பண்ண பாருங்க. தனுசு ராசிக்காரவங்க எங்கேயாவது ஒரு மூலையில இருந்து எனக்கு போன வரும். அது எப்படி சாமி சொன்னீங்க, தனுசு ராசிக்காரவங்க தான் போவோம்னு எப்படி நீங்க ஆணித்தரமா சொல்றீங்க? இப்ப நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் என்னை கூப்பிட மாட்டீங்கல்ல சுவாமி, அப்ப நினைக்க மாட்டேன். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் உபயராசி, கண்டிப்பா போய் ஆகணும். லக்னாதிபதியை பார்க்கணும். லக்னாதிபதி பதினொன்னுல இருந்தா போய் தான் ஆகணும். லக்னாதிபதி ஏழாம் பாதுக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வரை இருந்தால் வெளிநாடு தான். ராசி அதிபதி இருந்தாலும் வெளிநாடு தான். சிதம்பர ரகசியமே இல்லை சாமிகிட்ட. என்ன கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வழிவகுத்து முன்னடியாக கொடுத்திருக்கிறார்கள். பொய்யோ மறைப்போ திரைப்போ இங்க கிடையாது. உங்களுக்கு அப்படியே சொல்லணும். எங்களை நம்பி இருக்கிறீங்க, நம்பிருங்க. நம்ப நம்பினவங்களை கழுத்தா இருக்கும்.
அப்படிப்பட்ட புனிதமான தொழில். ஜாதகமாக சொல்ல வேண்டும் ஜோதிட சாஸ்திரத்தை. எல்லா நன்மையும் உங்களுக்கு தான், எல்லா செலவும் உங்களுக்கு தான், எல்லா ஒரு நிர்வாகத்தில், பேச்சில், திறமையில், வேகத்தில், கோபத்தில், தானத்தில், தர்மத்தில், அறக்கட்டளையில், மிக உயர்ந்த பதவியில், மிக மிக உயர்ந்த பதவியில் எல்லாத்துக்கும் கெட்டிக்காரர் தனுசு ராசிக்காரர். பக்கத்தில் ஒன்று சேர்த்துக்கலாம் துலாம, நான் அடிக்கடி சொல்லுவேன். இருந்தாலும் கொஞ்சம் அதை விட ஒரு ரெண்டு பாயிண்ட் தனுசு நாயருக்கு இதுவரையும் நல்லா இருந்துட்டு வந்திருக்கிறீங்க. இப்பவும் உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும், இப்பவும் உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும். ஏன் உங்களுக்கு இப்பத்தானே எல்லா கஷ்ட நஷ்டமும் முடிஞ்சிருச்சு, இப்பதான் எல்லா கஷ்டமும் முடிஞ்சிருக்குது. அப்போ உங்களுக்கு கொடுத்ததான் ஆகணும். வண்டியில வாகனங்கள் எப்போதும் கடந்த காலத்துல எல்லாமே குரு பயிற்சியில எல்லாமே வாங்குனீங்க, பாதச்சனில எல்லாம் சனீஸ்வரன் கொடுத்தாரு. அந்த கொடுத்ததை பராமரித்து பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் புதுசாக இப்போ வாங்கிட வேண்டாம், அடுத்து வாங்குவோம். இப்போ கொஞ்சம் புதுசாக வாங்கிட வேண்டாம். வீடு மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோகம், பணி மாற்றம், குருமங்கலம், ரெவன்யூ, மஞ்சள், கரும்பு, ஃபினான்ஸ், கிழக்கு திசை பார்த்த வீடு மிக சிறப்பு. கிழக்கு பார்த்த திசை வீடு மிக சிறப்பு. வியாபாரம் செழிக்கும், வளம் கொளிக்கும், வாழ்வு சிறக்கும். குரு ராசிக்கு பத்தாம் இடத்தை கன்னியை ஐந்தாம் பார்வை. அடுத்து தனுசு இரண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. இரண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். உங்க தனுசுக்கு ரெண்டாம் இடத்தை மகரத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப ரெண்டு ஏற்கனவே ரெண்டு குடும்பஸ்தானம், பார்க்கிற பார்வையே பாக்கியம். அப்ப என்ன குறை இருக்க போகுது? ஏழரை முடிஞ்சிருச்சு, ஏழரை சனீஸ்வரன் முடிச்சிட்டாரு. ராகுகேது பயிற்சியும் பயப்பட வேண்டியதில்லை. அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்றது, மிக கவனமாக அகலக்கால் வைக்காமல் செயல்படுங்கள். அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. Yes sir, yes sir, yes sir சொல்றோம்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. குடும்பத்தை பார்க்குறாரு, வருமானத்தை பார்க்குறாரு, தகப்பனார் சொத்தை பார்க்குறாரு, குழந்தைகளுக்கு எத்தனைங்கிறத பார்க்குறாரு, மதிப்பு மரியாதையை கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறது. ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன முக்கியம்? சொற்பொழில நேரம் கேட்டிருப்பேன், பேனா பரிசு கொடுத்துருப்பேன். ஒரு மனிதனுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் புருஷ லட்சணம். அதனாலதான் பத்தாம் இடத்தை ப்ரொபோஷனலை ஜாப்புக்குரிய இடத்தை பார்த்தீங்களா, ஒரு காரியத்துக்கு ஒரு இடத்தை, எந்த காரியத்தை தெளிவா செய்யணுங்கிற பார்த்தீங்களா, அந்த இதுக்கு உரிய இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார்.
அப்பா என் பிள்ளை படிச்சு வந்துட்டான்டா, நம்ம வேலைக்கு வந்துருவான்டா, நீ எனக்கு கஷ்டம் இல்லைடா, எனக்கு நீ பென்ஷன் வேண்டாம்டா, நான் போய் எங்கேயும் போய் கஷ்டப்பட தேவையில்லடா அப்படி நினைக்கிற முதல்ல அதுதான் ஐந்தாம் பார்வை. குழந்தைகளுக்கு உரிய தகுதி, குழந்தைகளுக்கு உரிய குவாலிஃபிகேஷன், குழந்தைகளுக்குரிய உத்தியோகம் அங்கே பேசும். பத்தாம் இடத்தை, தொழில் ஸ்தானத்தை, தொழில் பலத்தை வளத்தை பெருக்கும். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை. பன்னெண்டு அயன சயன போக உறவு துறவு இருந்தாலும் பார்வையோ ஏழாம் பார்வை. என்ன மாப்பிள்ள எங்கே போயிட்டீங்க இவ்வளவு நேரம் வரல? ஏய் எங்க வாருமையா, தக்காளி அவ்வளவு, உருளைக்கிழங்கு அதை மட்டும் வாங்கிட்டு வர சொன்னல. அதுதான் ஏழாம் பார்வை, அதுதான் ஏழாம் பார்வை. அப்படின்னா யாரு? நண்பர்கள். அப்படின்னா யாரு? மனைவிமார்கள். அப்படின்னா யாரு? தனக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர்கள். பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்ப்போம். ஏழு பார்ட்னர்ஷிப் இல்லையா, ரொம்ப முக்கியம் இல்லையா? அவங்க மூலம் நமக்கு என்னென்ன வரும், அவங்க மூலத்துல எனக்கு அது ரொம்ப முக்கியம். ஆக ஏழாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்ப்பது மிக சிறப்பான காலம். எந்த தொழில், கல்வி சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, குரு சம்பந்தப்பட்டது, கோவில் சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, மஞ்சள், கரும்பு, வெளிநாடு, டெக்ஸ்டைல்ஸ், துணிமணிகள், புரோகிதம் புரோகிதம் குருமார்கள், என்ன வேணாலும் பண்ணிக்க. அடுத்து வக்ரகாலம். உங்களுக்கு தங்கள் ராசிநாதனே வக்ரமாகும் போது, அப்ப நட்சத்திர அதிபதிகளுடன் கூட்டு சேரும் பொழுது, பார்த்தீங்களா, உங்கள் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதிகளும் கூட்டு சேரும் பொழுது மூணு பேருக்கும் தெரியும். மிக அவசியம் என்ன, மூணு பேருக்கும் தெரியாம இருக்கும்னு சொல்றோம்ல. ஏன்டா உளர்ற? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், ஏன் உளறிட்டு இருக்கிற? அப்ப தங்க ராசிநாதன் உங்களுடைய ஒண்ணுக்கு உங்க ராசிக்கு காலபுருஷனுக்கு ஒன்பது பன்னெண்டு, காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டு, உங்களுடைய ராசி பார்த்தீங்களா ஒன்பது பன்னெண்டு. அப்ப தனுசு மீனம். அப்ப எப்படி இருக்கணும்? நம்ம அடக்கமா இருந்துக்கணும், செலவுகளை செய்ய வேண்டாம் அப்படின்னு போ கவனமாக இருக்கிறது மிக அவசியம். அப்ப இருப்பதை கொண்டு சிறப்புடன் நடத்தணும். இனிமேல் அகலக்கால் வைக்கக்கூடாது. அதுதான் வக்ரகாலம். ஏன்னா அவரே இருக்காரு.
இப்போ நம்ம வீடு இருக்குது, வீட்டில் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா சரியில்லைன்னா குழந்தைகள் என்ன ஆகும்? கெட்டு போயிரும்ல. அப்போ தலைமை நல்லா இருக்கணும்ல. அந்த தலைமைங்கிறது யாரு? அதுதான் குருஸ்தானம். தலைமைங்கிறது யாரு? அதுதான் குரு பலம். அவ குருவே வக்கரமாகும் பொழுது கோபப்படும் போது, இறைவா எம்பெருமானே, வழிகாட்டியா இருக்கக்கூடிய தெய்வங்கள் எங்களுக்கு எல்லாம் அருளா இருக்கக்கூடிய நீங்களே கோபப்பட்டால் நாங்கெல்லாம் எப்படின்னு சொல்லி தானே பிரம்மனும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானை கேட்குறாங்க. நடனம் ஆடும்போது கேட்குறாங்க, உச்சஸ்தாயில் இருக்கும்போது கேட்குறாங்க. அதனால பயப்படாம வக்கரமாக இருந்தாலும், அவர் குரு மட்டும் வக்கரமாக இருந்தாலும் தப்பு பண்ண மாட்டாருங்க. அவர் தாங்க குரு. தப்பு மாட்ட தப்பு பண்ண மாட்டார், அவர் தான் குரு. அப்படிப்பட்ட குருவை வக்கர காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த பன்னெண்டு மாதத்திற்குரிய குருனுடைய ஜூன் மாதத்திற்கு இந்த வந்துட்டோம் இருக்குது நம்ம ஒரு நிமிஷம். அப்ப ஜூன் மாசம் மே மாசம் குரு உங்களுக்கு வந்திருக்காரு. அதுக்கடுத்து ஜூன் மாசம். அப்ப ஜூனுங்கும் போது எப்படி இருப்பாரு? கண்டிப்பாக ஒரு நல்ல மே அதாவது மத்திய பலனை கண்டிப்பா கொடுப்பாரு. ரொம்ப மோசமா கொடுக்க மாட்டாரு. மத்திய பலனை கொடுத்து ஆகணும். அதுக்கடுத்து ஜூன் ஜூலை ஜூன் ஜூலை தொழிலில் நல்ல முயற்சி பலன். ஆகஸ்ட் ராசிக்கு ஏழாம் இடம் சுக்கிர புத யோகம், தங்களுக்கு பாக்கியாதிபதி சேர்ந்திருப்பது மிக சிறப்பு. செப்டம்பர் விநாயகப் பெருமான் வழிபாடு, திருமண படலம், பெண் பார்க்கும் படலம், திருமண யோகம். அக்டோபர் அதான் உங்களுக்கு சொல்லுமே வக்கரம், உங்க குருவே பாக்கியாதிபதி உங்களுக்கு குருவே வக்கரமாகறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம். நவம்பர் தொழில் ஸ்தானம் மிக கவனம், தொழில் ஸ்தானம் மிக கவனமாக இருக்க வேண்டும் தொழிலில். ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு வானிலை, மழைக்காலங்கள், வண்டி வாகனம் போக்குவரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருத்தல். அடுத்தது ஆங்கில புத்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு. ஜனன ஜாதகத்தை பூஜையில் வைத்து தயவு செய்து பிரார்த்தனை செய்து தடை இனிமேலாவது தடையில்லை நீக்கி எனக்கு அருள் புரிய வேண்டும் விநாயகப் பெருமான்னு வேண்டிக்கிறணும். குரு வக்கரம் முடிஞ்சிருச்சு, அப்பா கொஞ்சம் காலரை தூக்கி விட்டு ஜாலியாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குறையும். மார்ச் பொருளாதாரம், நிர்வாகம், அரசியல் ஆதரவு, அரசியல் ஆதரவு, நிர்வாகம் ஆதரவு உலகளவில் உங்களுக்கு உச்சத்தை கொண்டு போய் சேர்க்கும். யாருக்கு? தனுசு ராசிக்கு. ஏப்ரல் தமிழ் வருட பிறப்பு, பிரார்த்தனைகள், பயணங்கள் அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் ஜெய ஜெயன் இருப்பீங்க. அதனால கண்டிப்பாக அந்த ஏப்ரலும் உங்களுக்கு மிகப்பெரிய கண்டிப்பாக நல்லதை கொடுக்கும். தயவு செய்து குரு வக்கரம், உங்களுடைய ராசிநாதன் வக்கரமாவதால் குரு பிரித்தி தென்குடி திட்டை குரு பிரித்தி தென்குடை திட்டை, குழந்தைகளுக்கு பள்ளிக்கு படிப்பு, குழந்தைகளுக்கு ஏதாவது நம்ம செஞ்சு கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு நம்ம நல்ல ப புக்கு கொடுக்குறோம், பென்சில் பேனா கொடுக்குறோம், இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுங்க. வயதான முதியோர்களுக்கு உதவி செய்யுங்க, ஆடை தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. அவங்கள கொடுத்த ஒரு வாரத்துக்கு எங்கள் வீட்டில் உட்காருங்க ஐயா, எங்கள் வீட்டில் சாப்பிட்டு அப்புறம் அடுத்த கோயிலுக்கு போங்க. அந்த மாதிரி குருவானவங்கள், அதாவது குருன்னா வயது முதிர்ந்தவர்கள், வயது முதிர்ந்த குருமார்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, தனக்கு கற்றுக் கொடுத்தவர்களுக்கு, தெரியாததை கற்றுக் கொடுத்தவர்களுக்கு, வித்தையை கற்றுக் கொடுத்தவர்களுக்கு மரியாதையை கொடுங்கள், மதிப்பை கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள், அன்னத்தை கொடுங்கள், வஸ்திரத்தை கொடுங்கள், செல்வத்தை கொடுங்கள், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. இதுதான் குரு பிரீத்திங்கிறது. கோயில போய் பாலாபிஷேகம், தயிராபிஷேகம், எல்லா மாலையும் அதுவும் செய்யறதை பற்றி கவலை இல்லை. அந்த அளவுக்கு எல்லாரும் எல்லா மனசு மாதிரி இருக்க மாட்டோம். அப்படி உள்ளவங்க இதை செஞ்சுட்டு போனால் நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும் என்பதில் தனுசு ராசி நேயர்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல என்று உண்டு. நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் தனுசு ராசி நேயர்களுக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட்.